ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் டே ஃபைவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு கொய்யா பழம். எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் இதான் பிரேக்ஃபாஸ்ட். கூடவே வந்து கொஞ்சம் ரைசின்ஸ் வச்சுருக்கேன். இதை நைட்டே நான் ஊற வச்சுருவேன், பட் இப்போலாம் மறந்துடுறேன். புதுசாக இதை ஆட் பண்ணிக்கிறதுனால நான் மறந்துட்டேன். அதனால ராவாக அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் டெய்லியும் ரைசின் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நான் அதுக்காக தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரெண்டு கொய்யா பழம், ஒரு ஆப்பிள், ஃப்ரூட்ஸில் இன்றைக்கி தான் வச்சுருக்கேன். பாயில்டு எக் வந்து என் ஹஸ்பண்ட் வேணான்னு சொல்லிட்டார். அவருக்கு வந்து மார்னிங்கில் சாப்பிட பிடிக்காது, லஞ்சில் கேட்பாரு. ஸோ எனக்கு மட்டும் ஒரு பாயில்டு எக் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி சுண்டல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெள்ளை காராமணி, வெள்ளை காராமணியும் பச்சை பட்டாணியும் போட்டு நான் வந்து சுண்டல் பண்ணி வச்சுருக்கேன். வேணும்னா நீங்கள் தாளிச்சிக்கலாம், பட் நான் அப்படியே தான் சாப்பிடுவேன். ஸோ இன்றைக்கி இந்த சுண்டல் கூடவே வந்து நம்ம ரெகுலராக ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து வெள்ளை பூசணி ஜூஸ், அதாவது ஆஷ்கார்ட் ஜூஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுக்காக வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் வெள்ளை பூசணி juice, salt and pepper add பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வெள்ளை பூசணி ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி. உங்களுக்கு பாடியில் ரொம்ப ஹீட்டாக இருக்குது, பாடி ஹீட் பாடினா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஆஸ்துமா, சைனஸ், அதுக்கப்புறம் வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க மட்டும் எடுத்து எடுத்துக்கும் போது ரொம்ப யோசிக்கணும், இல்லை டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு குடிங்க. மற்ற எல்லாருமே நார்மலாக எடுத்துக்கலாம். உங்கள் வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். இது ஒரு ஃபைபர் ரிச் ஒரு ஜூஸ் தான் இது. ஸோ வந்து நாங்கள் இதை ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஃபாலோ பண்ண போகிறோம். அதே மாதிரி சுண்டலுமே வந்து உங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகம். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் டெஃபினட்டாக இந்த மாதிரி பேட்டர்னில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க. இது வந்து எங்களுக்கு ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு உங்களுக்கு தோணும். ஸோ எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வீக்லி டுவைஸ், அப்புறம் வீக்லி த்ரைஸ், அதுக்கப்புறம் எனக்கு சாட்டர்டே சண்டே நார்மலாக சாப்பிட்டுக்கிறேன். மற்றபடி மண்டே டு ஃப்ரைடே வந்து நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்கள் இப்போ வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா இதை செஞ்சு கொடுக்குறது ரொம்ப ஈஸி, குயிக்காக முடிச்சிடலாம். இட்லி செஞ்சு சட்னி செய்யணும், அந்த மாதிரி செய்யறதுக்கு இது ரொம்ப ஈஸி இல்லையா? அதுக்காக நான் முன்னாடி நாளே பிளான் பண்ணிவிடுவேன், நாளைக்கு இந்த ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட போகிறேன், அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு வந்துடுவேன் நான் ஜிம் முடிஞ்சு வரும்போது. ஸோ வந்து எப்பயும் போல் seeds, flax seed plus pumpkin seed, இது ரெண்டுத்துலேயும் சேர்ந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இருக்கு இல்லையா, இந்த ஸ்பூனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நான் எடுத்துக்குவேன். சீட்ஸ், அதுவும் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஃபைபர் ரிச் ஒரு சீடு இது. இது நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறீங்கன்னா சுகர் கண்ட்ரோல் பண்ணும், பிபி கண்ட்ரோல் பண்ணும், உங்கள் ஸ்கின் ப்ராப்ளமை க்யூர் பண்ணும். இது ஏன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால ஸ்கின்க்கு ஒரு நேச்சுரல் க்ளோ கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஹேருக்குமே ரொம்ப நல்லது. ஸோ நான் வந்து இதை ஒரு ஸ்பூன் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து பாதாம் வந்து தீந்து போச்சு. நான் அதனால் சூப்பர் மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸே எயிட்டி நைன் ருபீஸ் போட்டிருந்துச்சு எம்ஆர்பி. அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் இந்த ஃபார்ம்லே அப்படின்ற இதில் வந்து எனக்கு போட்டிருந்தாங்க. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா எயிட் நைன்ட்டி நைன் ருபீஸ் கிட்டே போட்டிருந்தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான், அரை கிலோ. ஆனால் வந்து இது ஆஃபர் போக த்ரீ தேர்ட்டி ருபீஸ் கிட்டே வந்தது. ஸோ நமக்கு எப்படி பார்த்தாலும் இது நமக்கு லாபம் தானே. ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நைன்ட்டி ருபீஸ் விற்கிது. சின்ன சின்ன பாக்கெட்டாக வாங்குறதுக்கு பதிலாக இப்படி வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த பாதாம் பேக்கெட்டும் கூடவே வந்து எனக்கு வால்நட்டும் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அதனால வால்நட்க்கும் வந்து இது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸே வந்து டூ எயிட்டி சிக்ஸ். இது கொஞ்சம் காஸ்ட் அதிகம் தான். இதில் ஃபோர் எயிட்டின்னு போட்டிருக்கு எம்ஆர்பி. பட் ஆஃபர் போக எனக்கு வந்து டூ எயிட்டி சம்திங் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் காஸ்ட்டு. ஆனால் இதுக்கு வந்து ரெண்டுத்துக்கும் டெலிவரி சார்ஜ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. பட் எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து இது கெயின் தான். நம்ம கடையில் போய் சின்ன சின்ன பேக்கெட்டாக வாங்கினாலும் காஸ்ட் அதிகமாக தான் இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கும்போதும் விலை அதிகமாக தான் இருக்குது. இந்த மாதிரி பல்காக நம்ம எப்படி ரெகுலராக பாதாம் வந்து ஊற வச்ச பாதாம் வந்து நான் அஞ்சு எடுத்துக்குவேன். காலி ஆயிடுச்சுன்றதுனால இன்றைக்கி உங்களுக்கு நம்ம ஃபுட்டில் அதை ஆட் பண்ணவே இல்லை. இன்றைக்கி மார்னிங் தான் வந்துச்சு. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இப்போலாம் வந்து ஸ்லாட் போட்டு வருது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதில் ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிடுங்க. ஆஃபர் நிறைய வருது. எப்போவுமே இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸு, ட்ரை நட்ஸ் இந்த மாதிரி சாரி நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது நமுத்து போகாமல் இருக்கும். இல்லைனா இல்லைனா ஒரு மாதிரியாக ஆகிடும் டேஸ்ட்டு. இது வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் தான். இது நான் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. இதில் போட்டு வச்சா எதுவுமே ஆகாது. அப்படியே எப்படி போட்டு வச்சோமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ நான் இதில் தான் வந்து என்னோடய பாதாம் வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன்.
பாரு, பொடித்தனா இது கீழே
ம்
ஃபுல்லாகிடுச்சு. இது ஒரு ஏர்லாக் கண்டெய்னர். மூடு மூடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்
நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த வால்நட் தான் நான் வாங்கினேன். Two hundred grams two eighty six சொன்னேன் இல்லையா? இப்போ வந்து நான் பிரிச்சிட்டேன். சூப்பராக இது வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து காற்றுலாம் இல்லாத மாதிரி இந்த மாதிரி பேக் பண்ணியிருக்காங்க சூப்பராக. இப்போ வந்து நம்ம இதை வந்து இது வந்து நான் கேக் வாங்கின ஒரு பாட்டில் இதில் கொட்டி வைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானு. ஸோ இது ஓப்பன் பண்ணோடனே அப்படியே இதுவாக வருது, ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, பிரிச்சாச்சு. கொஞ்சம் மட்டும் இதில் ஃபுல்லாக ஃபில் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ தேவையான வரைக்கும் ஃபில் பண்ணிவிட்டு
பாஸ்.
ஓகே, நம்ம வாங்கிட்டு வந்தோம் இல்லையா அந்த வால்நட் அப்புறம் பாதாமே நான் ஆட் பண்ணிட்டேன் என்னோடய டயட்டில். இது வந்து நைட்டு கொஞ்சமாக சாதம் மீந்துருச்சு. நேற்று நைட் டின்னருக்கு நாங்கள் ரைஸு ரசம் சாதம் தான் பண்ணேன். ஸோ அதில் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. நமக்கு வந்து பழைய சாதம் ரெடி. பழைய சாதம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அல்சரையே அப்படியே குணப்படுத்தும். ஸோ வந்து இது சும்மா ஒரு கொஞ்சம் தான். இன்றைக்கி இதான் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் டே. இன்றைக்கி டே ஃபோரா டே ஃபைவான்னு தெரியல. ஸோ இன்றைக்கி இதான் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட். நான் தம்ப்நெயிலில் போடுறேன் இன்றைக்கி என்ன டே அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஹெல்த்துக்குமே ரொம்ப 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 நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.